இன்று ஆஷாட ஏகாதசி நன்னாள். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய அற்புதமான தினம். வர்க்காரி யாத்திரை செய்து பண்டரீபுர பண்டரீபுரத்தின் நாயகனான பாண்டுரங்கனை மக்கள் திரள் திரளாக நடைபயணம் மேற்கொண்டு தரிசிக்கக்கூடிய அற்புதமான தினம். நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய மங்களகரமான நாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் இந்த ஏகாதசியினுடைய மகிமையையும் மேலும் இன்றைய தினம் கேட்க வேண்டிய பாராயணம் செய்யப்பட வேண்டிய கிருஷ்ண பகவானுக்கு பதினாறு உபச்சாரங்களை கூறி பூஜை செய்த பலன் கிடைக்க நாம் கேட்க வேண்டிய ஷோடசோபச்சார பூஜா விதானத்தையும் விரத மகிமையும் இப்ப நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்க போறோம். தர்மத்தை எந்த சூழ்நிலையிலும் விடாது காக்கும் மகாராஜா யுதிஷ்டிரர் கிருஷ்ணரிடம், ஏ கேசவா, ஆஷாட மாதத்தின் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதேசியின் பெயர், அன்றைய சுப தினத்தில் வழிபட வேண்டிய கடவுள், அன்று விரதம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி விரிவாக கூறுங்கள் என்று கூறினார். பிரபு கிருஷ்ணர், ஓ பூமியின் பாதுகாவலரே, ஒருமுறை பிரம்மதேவர் தன்னுடைய மகனான நாரதருக்கு விவரித்து சொன்ன ஒரு அதிசய புராண வரலாற்று நிகழ்ச்சியை உனக்கு சொல்லுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நாள் நாரதர் பிரம்மதேவரிடம், தந்தையே, ஆஷாட மாத சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதேசியின் பெயர் என்ன? அன்று தாங்கள் என்ன செய்வீர்கள்? அந்த ஏகாதேசி விரதத்தை நான் எப்படி கடைபிடித்து பரந்தாமன் மகாவிஷ்ணுவின் அருளுக்கு பாத்திரமாகலாம் என்பதை விவரமாக சொல்ல வேண்டும் என்று வினவ, அதற்கு பிரம்மதேவர், சிறந்த ஞானியும் பேசுவதில் வல்லமையும் பெற்றவரே, ரிஷிகளில் சிறந்தவரே, பிரபு மகாவிஷ்ணுவின் மீது தூய்மையான பக்தி பூண்டவரே, தங்கள் கேள்வி வழக்கம் போல் மனித நலத்திற்கு பயன்படும் வகையில் சிறப்பானதொரு கேள்வியாகும். பகவான் மகாவிஷ்ணுவிற்கு உகந்த நாளான ஏகாதசியை விட சிறந்தது வேறு எதுவுமே இவ்வுலகில் மட்டுமல்லாது எந்த உலகத்திலும் இல்லை. விதிக்கப்பட்ட வழிமுறைகளின்படி விரதத்தை கடைபிடித்தால் மிக மோசமான பாவங்களும் அழியப்பெறும். பாவங்களிலிருந்து மீண்டு நற்கதி அடைவதற்கு ஏதுவான ஆஷாட சுக்லபக்ஷ ஏகாதசியை பற்றி நான் உங்களுக்கு கூறுகின்றேன், கேட்பீர்களாக என்று கூறத் துவங்கினார். ஏகாதசி நன்னாளில் உபவாசம் இருந்து விரதத்தை கடைபிடிப்போரின் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறுவதோடு அல்லாமல் அவர்களது அபிலாஷைகளும், அதாவது தேவைகள், பிரார்த்தனைகள் அனைத்தும் பூர்த்தி அடையப் பெறுவார்கள். ஆகவே எவனொருவர் இதை அலட்சியம் செய்து விரதத்தை கடைபிடிக்காமல் விடுகிறாரோ அவர்கள் நரகத்திற்குள் நுழையத்தக்கவர் ஆகிவிடுகிறார்கள். ஆஷாட சுக்லபக்ஷ ஏகாதசியை பத்ம ஏகாதசி என்றும் பிரபலமாக அழைப்பார்கள். ஏகாதசி என்று உபவாசம் இருப்பது பஞ்சேந்திரியங்களின் தலைவனான பகவான் ரிஷிகேசருக்கு மகிழ்ச்சியை அளித்து அவரின் அருளாசி பெற்று தரும். நாரதா, புராணங்களில் இடம்பெற்றுள்ள வியப்பானதொரு வரலாற்று நிகழ்வினை நான் உனக்கு கூறுகின்றேன். இப்புராண நிகழ்வினை கேட்பவரின் பாவங்கள் அனைத்தும் அழிவதோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக பாதையில் ஏற்படும் தடங்கல்களையும் நீக்கி உயர்வான நிலையை அடையச் செய்யும். மைந்தனே கேள். சூரிய வம்சத்தில் மாந்தாதா என்னும் புண்ணியசீலன் அரசனாக இருந்தார். சத்தியத்தின் பக்கம் எப்பொழுதும் நின்று நீதி வழுவாமல் இருந்ததால் அவர் சக்கரவர்த்தியாக நியமிக்கப்பட்டார். தன் அரசின் பிரஜைகளை தன்னுடைய குடும்பம் மற்றும் குழந்தைகள் போல கவனத்துடன் பாதுகாத்து வந்தார். அவருடைய தெய்வ சக்தி மற்றும் நம்பிக்கையின் விளைவாக நாட்டில் வறட்சி, பஞ்சம், தொற்று மற்றும் இதர நோய் நொடிகளின் தொல்லை இல்லாமல் இருந்தது. பிரஜைகள் அனைவரும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் மிகவும் சுபிட்சத்துடன் வாழ்ந்து வந்தார்கள். அரசாங்க கருவூலத்தின் வரவு மற்றும் சொத்துக்கள் அனைத்தும் நல்வழியில் ஈட்டப்பட்டதால் நிறைந்து வழிந்தது. அதனால் மாந்தாதா சந்தோஷமாக பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டு வந்தார். ஒருமுறை யார் செய்த பாவத்தாலோ மாந்தாதாவின் நாடு மழை காணாமல் வறட்சியால் மூன்று ஆண்டுகள் மிகவும் அவதிப்பட்டது. பஞ்சத்தால் பிரஜைகள் மிகவும் கஷ்டப்பட்டனர். உணவு தானியங்களின் தட்டுப்பாட்டின் காரணமாக வேள்வித்தீயில் சமர்ப்பிக்கப்படும் ஆகுதிகள் தர இயலாமல் இருந்தது. மூதாதையர்களுக்கும் தேவர்களுக்கும் நெய் ஆகுதி வழங்குதல், விதிமுறைகளின்படியான வழிபாடு, வேதம் ஓதுதல் ஆகியவையும் சாத்தியமில்லாமல் போனது. முடிவாக மக்கள் அனைவரும் அரசவைக்கு வந்து மன்னரிடம், அரசே, நீங்கள் எப்பொழுதும் எங்கள் நல வாழ்வில் அக்கறை கொண்டவர். அதனால் நாங்கள் பணி வன்புடன் உங்கள் உதவியை வேண்டி நிற்கின்றோம். தாங்கள் அறியாதது அல்ல, இவ்வுலகில் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவசியமானது நீர். நீர் இல்லாமல் எதுவும் செய்ய இயலாது. நீரின்றி எதுவும் பயன் இல்லாது போகும், அல்லது உயிரில்லாத ஜீவனுக்கு சமமாகும். மறைநூல்கள் நீரை நாரா என்னும் நாமத்தால் குறிப்பிடுகின்றன. பரம்பொருளான பரந்தாமன் நீரின் மீது நித்திரை கொண்டுள்ளதால் நாராயணா என்னும் திருநாமத்தால் அழைக்கப்படுகிறார். பரந்தாமன் நீரை தன்னுடைய உறைவிடமாக கொண்டு அதில் அரிதுயில் கொள்கிறார். மூன்று விஷயங்கள் தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியாது என்று கூறப்படுகிறது. அவை முத்து, மனிதர் மற்றும் மாவு. முத்து அதன் காந்தி, அதாவது பளபளப்பான ஒளிரும் தன்மையை கொண்டு நல்முத்து என தரம் பிரிக்கப்படுகிறது. அதன் பளபளப்பு தன்மை நீரிலிருந்து வருவது ஆகும். அதே போல் மனிதனுக்கு முக்கியமானது அவனது ஜீவசக்தி. நீர் அதில் முக்கிய பங்காக அமைந்துள்ளது. அதே போல் நீரில்லாமல் மாவினை பிசைந்து ரொட்டியின் பல்வேறு வகைகளாக சமைக்கவும் பிறருக்கு வழங்கவும் சாப்பிடவும் இயலாது. ஜீவன் நிலைத்திருக்க உதவும் முதன்மையான ஸ்தூல வடிவில் உள்ள பரம்பொருள் எனும் அர்த்தத்தில் சில நேரங்களில் நீரானது ஜல நாராயணா என்றும் அழைக்கப்படுகிறது. மேகங்கள் வடிவில் பரும்பொருளான இறைவன் வானமெங்கும் பரவி நிறைந்து உள்ளார். மேகங்கள் மழை பொழிய அதன் விளைவாக பயிர்கள் செழிக்க அதிலிருந்து விளையும் உணவு தானியங்கள் அனைத்து ஜீவராசிகளையும் உயிர் வாழ வைக்கிறது. அரசே, நிலவும் கடுமையான வறட்சியால் தாங்க இயலாத அளவு உணவு தானிய இருப்பில் பெரும் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் நாங்கள் பசியாலும் பட்டினியாலும் மிகவும் அவதிப்படுகின்றோம். பசியாலும் பட்டினியாலும் சிலர் இறந்து போக, சிலர் நாடு விட்டு நாடு செல்ல நாட்டின் மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இப்பூமியில் சிறந்த அரசாட்சி செய்து வரும் அரசே, நாட்டை பீடித்துள்ள இப்பிரச்சனைக்கு தயவு செய்து ஒரு நல்ல தீர்வை கண்டுபிடித்து அனைவரும் அமைதியுடனும் சுபிக்ஷத்துடனும் மீண்டும் வாழ வகை செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறோம் என்று பணிவோடு தெரிவித்தனர். அரசன் மாந்தாதா அதற்கு பதில் அளிக்கையில், நீங்கள் சொன்னது அனைத்தும் உண்மை, சத்தியமானது. தானியங்கள் ஊளை போன்றது. சத்தியத்தின் வடிவான இறைவன் அந்த தானியங்களின் வடிவில் வசித்து சகல ஜீவராசிகளும் வாழ்வதற்கு ஏதுவாகிறார். இவ்வுலகமே தானியங்களால் தான் உயிர் வாழ்கிறது என்றால் அது மிகையாகாது. இப்பொழுது ஏன் நம் நாட்டை இத்தகைய கொடிய வறட்சி பீடித்துள்ளது என்பதை நான் அறிய வேண்டும். புனித மறை நூல்கள் இத்தகைய சூழ்நிலைகளை அலசி ஆராய்ந்து அதற்கான காரண காரியங்களை விவரமாக குறிப்பிட்டுள்ளது. அதன்படி ஒரு நாட்டின் அரசன் தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அரசனும் நாட்டின் பிரஜைகளும் அவதிப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த விஷயத்தில் நான் தியானத்தின் மூலம் இப்பிரச்சனை வந்த காரணத்தை அறியும் முயற்சியில் நான் நெடு நாட்கள் தியானத்தில் இருந்திருக்கிறேன். என்னுடைய கடந்த கால மற்றும் தற்போதைய நடவடிக்கைகளை ஆராய்ந்ததில் நான் எந்தவித பாவ செயல்களும் புரியவில்லை என்பது சத்தியமான உண்மை. இருந்தாலும் நாட்டின் பிரஜைகளின் நன்மையை கருதி இப்பிரச்சனையை தீர்க்க வழிகாண்கிறேன் என்றான். பின்னர் அரசன் மாந்தாதா தன்னுடைய இராணுவம் மற்றும் பரிவாரங்களை கூட்டி கலந்து ஆலோசித்தான். அதன்படி தவத்தில் சிறந்த ரிஷிகள் முனிவர்கள் வசிக்கும் வனத்திற்கு சென்று அவர்களிடம் இதற்கு விடை காணலாம் என்று முடிவு செய்தான். ஆகையால் இறை வணக்கத்துடன் பூஜையை முடித்துவிட்டு இராணுவம் மற்றும் பரிவாரங்கள் புடைசூழ வனம் புகுந்தான். காட்டில் அங்குமிங்கும் அலைந்து அங்கு ஆசிரமம் அமைத்து தவ வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கும் ரிஷிகளிடத்தில் தன் நாட்டின் நிலைமையை கூறி அதை தீர்ப்பதற்கான மார்க்கத்தை அருளுமாறு வேண்டி நின்றான். ஆனால் அரசனுக்கு தீர்வு கிட்டவில்லை. கடைசியில் என் பிரம்மாவின் மற்றொரு புதல்வனான ஆங்கீரச முனிவரின் ஆசிரமத்தை கண்டான். அவருடைய தவ வலிமையின் பேரொளி அனைத்து திசைகளிலும் பரவி ஆசிரமத்தை பிரகாசிக்க வைத்துக் கொண்டிருந்தது. ஆங்கீரச முனி தன்னுடைய ஆசனத்தில் தவத்தில் அமர்ந்து இருந்த கோலம் அவருக்கு மற்றுமொரு பிரம்மதேவனை போன்ற தோற்றத்தை கொடுத்தது. இடைவிடாத தவத்தின் பயனாக பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மேன்மை மிகு ரிஷியை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான் அரசன் மாந்தாதா. உடனடியாக தன்னுடைய குதிரையில் இருந்து இறங்கி ஆசிரமத்தினுள் சென்று ஆங்கீரச முனிவருக்கு தன்னுடைய மரியாதையையும் வணக்கத்தையும் பணிவுடன் அவரின் பத்ம பாதங்களில் சமர்ப்பித்தான். பிறகு இரு கரங்களையும் கூப்பி முனிவரின் அருளாசி வேண்டி பிரார்த்தித்தான். வேத மந்திரங்களால் மகானான ஆங்கீரச முனிவரும் அரசனை ஆசீர்வதித்தார். பின்னர் அரசன் ஏழு அங்கங்களின் நலத்தை பற்றி விசாரித்தார். அரசன், மந்திரிமார்கள், கருவூலம், இராணுவம், தோழமை அரசுகள், பிராமணர்கள், நாட்டில் நடக்கும் வேள்வியில் இடப்படும் பலி, தானங்கள் மற்றும் அரசின் கவனிப்பில் இருக்கும் பிரஜைகளின் தேவைகள், இவை ஒரு அரசின் ஏழு அங்கங்களாக கருதப்படுகின்றன. பின்னர் அரசன் முனிவரின் ஆசிரமத்தை பற்றியும் அவர்கள் எக்குறையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்றும் வினவினான். பின் ஆங்கிரச முனிவர் அரசனிடம், ஏன் காட்டில் இக்கடினமான பயணத்தை மேற்கொண்டீர்கள் என்று கேட்க, அதற்கு அரசன் தன் நாட்டின் வறட்சி நிலைமையை பற்றியும் அதனால் குடிமக்கள் எவ்வாறு அவதிப்படுகிறார்கள் என்றும் ஒன்றும் செய்ய இயலாத நிலைமையும் விவரித்து கூறினான். மகரிஷி அவர்களே, வேதங்கள் காட்டிய வழியில்தான் என் நாட்டை ஆட்சி செய்தும் பராமரித்தும் வருகின்றேன். அப்படி இருக்க இந்த வறட்சி நிலைமை எப்படி ஏற்பட்டது என்பதற்கான காரணம் புரியாமல் தவிக்கின்றேன். இந்த புரியாத புதிரின் விடை காணவே காட்டில் இக்கடின பிரயாணத்தை மேற்கொண்டுள்ளேன். இப்பொழுது தங்கள் முன்னால் உதவி கோரி நிற்கின்றேன். தாங்கள் தயை கூர்ந்து என் நாட்டின் குடிமக்கள் படும் அவதியை தீர்க்க எனக்கு உதவி புரியுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தான். ஆங்கீரச ரிஷி மன்னரிடம், மன்னா, யுகங்களில் மிகவும் சிறந்த யுகமான சத்தியயுகம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த யுகத்தில் தர்மம் தனது நான்கு கால்களில் நின்றுள்ளது. வாய்மை, அதாவது உண்மை, சிக்கனம், காருண்யம், தூய்மை ஆகிய நான்கும் தர்மத்தின் நான்கு கால்களாகும். இந்த யுகத்தில் பிராமணர்கள் சமூகத்தின் உயர் குடிமக்களாக மதிக்கப்படுவார்கள். அனைவரும் தங்களது தொழில் தர்மத்தையும் கடமையையும் தவறாது பூர்த்தி செய்வார்கள். இரண்டு முறை பிறப்பவர், அதாவது அந்தணர்கள் பூமியில் பிறக்கும் பொழுது ஒரு முறையும் பிரம்மோபதேசம் நடைபெறும் பொழுது மறுமுறையும் பிறப்பதாக கருதப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் இருமுறை பிறப்பவர்கள் என்று அறியப்படுகிறார்கள். மட்டுமே வேத கர்மங்களையும் தவத்தினையும் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். இது மரபு வழக்கமாக இருந்தாலும் அரசர்களில் சிம்மத்தை போன்றவனே, உன் நாட்டில் பயிற்சி இல்லாதவன், குரு உபதேசம் பெறாதவன் ஒருவன் அவனுக்கு விதிக்கப்பட்ட கர்மாக்களை விட்டுவிட்டு மரபு வழியாக இருந்து வரும் வழக்கத்தை மீறி சட்ட விரோதமான வேத கர்மாங்களையும் தவத்தையும் செய்து வருகிறான். உனது நாட்டில் மழை இல்லாமல் வறட்சி நிலவுவதற்கு இதுதான் காரணமாகும். ஆகையால் நீ அவன் செய்த செயலுக்கு தண்டனையாக மரண தண்டனை அளித்தால் அவன் செயல்களால் நாட்டில் விளைந்துள்ள மாசுகள் நீங்கி அமைதியும் சுபிக்ஷமும் மீண்டும் தாண்டவமாடும் என்று கூறினார். அரசன் முனிவரின் வார்த்தையை கேட்டு அதிர்ந்து போனான். இருந்தாலும் சுதாரித்துக் கொண்டு முனிவரிடம், தவசிரேஷ்டரே, யாருக்கும் எவ்வித குற்றமும் விளைவிக்காமல் அமைதியாக வேத கர்மாக்களையும் பலி தானங்களையும் செய்யும் ஒருவனை எப்படி நான் கொல்லுவேன்? அது பாவம். ஆகவே தயை கூர்ந்து சில ஆன்மீக தீர்வினை சொல்லுங்கள் என்று வேண்டினான். மகா தபஸ்வியான ஆங்கிரச முனிவர், மன்னா, நீ கேட்டபடி மற்றொரு உபாயத்தை சொல்கிறேன் கேள். ஆஷாட மாத சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி திதியை பத்ம ஏகாதசி என்று அழைப்பார்கள். அந்த ஏகாதசி சுபதினத்தில் விரதத்தை விதிமுறைப்படி வழுவாது கடைபிடித்தால் அந்த சக்தி வாய்ந்த விரதத்தின் பயனாக பெய்யும் மழையினால் பயிர்கள் செழித்து வளர்ந்து அல்ல அல்ல குறையாத தானியங்கள் மற்றும் பிற உணவுப் பொருட்களும் கிட்டும். நாடு மறுபடியும் சுபிக்ஷம் அடையும். இந்த ஏகாதசி விரதத்தை நம்பிக்கையுடன் கடைபிடிப்பவர்கள் குறைகள் அகலப்படுவார்கள், தீய சக்திகள் அண்டாமல் பாதுகாக்கப்படுவார்கள். குற்றம் குறை இல்லாதவர்களாக ஆவதற்கான பாதையில் வரும் தடைகளை நீக்குகிறது இந்த விரதம். அரசே, நீ உன் சுற்றத்தார் மற்றும் நாட்டின் பிரஜைகள் அனைவரும் அன்று தவறாது இந்த தெய்வீகமான விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால் சந்தேகம் இல்லாமல் உன் நாட்டில் சுபிக்ஷம் மீண்டும் தாண்டவமாடும் என்றார். முனிவரின் அறிவுரை கேட்டதும் அரசன் மகிழ்ச்சியுடன் முனிவருக்கு தன்னுடைய வந்தனங்களை சமர்ப்பித்து விடைபெற்று தன்னுடைய மாளிகைக்கு திரும்பினான். பத்ம ஏகாதசி தினத்தன்று மன்னன் மாந்தாதா தன் சுற்றத்தார் மக்கள் அனைவரையும் ஒரு சேர கூட்டி அன்று விரதம் அனுஷ்டிக்கும்படி அறிவித்தான். அனைவரும் மன்னனின் ஆணைப்படி விரதம் அனுஷ்டிக்க முனிவர் கூறியபடி மழை பெய்து பயிர்கள் அமோக விளைச்சலை அள்ளி தந்தன. பஞ்சேந்திரியங்களையும் அடக்கியாளும் வல்லமை கொண்ட பரம்பொருளான ரிஷிகேசனின் கருணையால் நாட்டில் குடிமக்கள் அனைவரும் வளமுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். எனவே நாரதா, முக்கியமான இந்த பத்ம சயனி ஏகாதசி விரதத்தை அனைவரும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். நம்பிக்கையுடன் விரதத்தை அனுஷ்டிக்கும் பக்தர்களுக்கு இது அனைத்து வித மகிழ்ச்சியையும் அளித்து இறுதியில் மோட்சத்தையும் அளிக்கும் சக்தி வாய்ந்தது என்று பிரம்மதேவர் நாரதரிடம் இந்த மகிமையை பற்றி கூறியது. அப்படிப்பட்ட நம்மளுடைய கஷ்டங்களையும் தீர்ந்து சுபிக்ஷமான வாழ்வு பெற நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க இன்றைய தினம் இந்த மகிமையையும் கிருஷ்ணருடைய பதினாறு சோடசோபசாரங்களையும் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். பூர்வாக்த ஏவம் குண விசேஷேண விஜட்டாயாம் சுபதிதௌ மம மனோவாஞ்சித பலாவாப்த்யர்த்தம் பிரம்ம ஞான சித்தியர்த்தம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்ம பூஜாம் கரிஷ்யே.
கஸ்தூரி திலகம் லலாட்டபலகே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே வரமௌக்திகம் கரதலே வேணும் கரே கங்கணோ சர்வாங்கே ஹரிச்சந்தனம் ச கலயன் கண்டே ச முக்தாவளிம் கோபஸ்ரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபாலச்சூடாமணிகி. ध्यायामि बालकं कृष्णं मात्रङ्गे स्तन्यपायिनं श्रीवत्सवक्षसं कान्तं नीलोत्पलदलच्छविम्. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமஹ. ध्यायामि. सहस्रशीर्षा पुरुषः सहस्राक्षः सहस्रपात् स भूमिं विश्वतो वृत्वा अत्यतिष्ठद्दशाङ्गुलम् आवागयामि देवेशं श्रीपतिं श्रीधरम् हरिम् बालरूपधरं विष्णुं सच्चिदानन्दविग्रहम्. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. ஆவாகயாமி. புருஷ ஏவேதகும் சர்வம் யத்பூதம் யச்ச பவ்யம் உதாமிருதத்வத்யேஷானக யதன்யேனாதிரோகதி தாமோதர நமஸ்தேஸ்து தேவகி கர்ப்பசம்பவ ரத்னசிம்மாசனம் சாரு கிருஹ்யதாம் கோகுலப்பிரிய. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. நவரத்னகச்சித சுவர்ண சிம்மாசனம் சமர்ப்பயாமி. ஏதாவானஸ்ய மகிமா அதோத்யாயாகஸ்ச பூருஷக பாதோஸ்ய விஸ்வா பூதானி கிருபாதஸ்யாமிருதம் திவி புஷ்பாக்ஷதசமாயுக்தம் புருஷோத்தம பூர்வஜ பாத்யம் கிருகாண தேவேச பூர்ணரூப நமோஸ்துதி. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. பாதயோகோபாத்யம் சமர்ப்பயாமி. திபாதூர்த்வ உதயித் புருஷக பாதோஸ்யேவ பவாத் புனக ததோ விஸ்வம் யக்ராமத் சாசனானசனே அபி கந்தபுஷ்பாட்சதோபேதம் பலேன ச சமன்விதம் அர்க்யம் கிருகாண பகவன் வசுதேவ பிரியாத்மஜ. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. அஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி. தஸ்மாத் விராடஜாயதா விராஜோ அதிபூருஷக சஜாதோ அத்யரிச்யதா பశ్చాத் பூமிமதோ புரக நானாநதி சமானீதம் சுவர்ணகலசஸ்திதம் கிருகாணாச்சமணீயம் ச விமலம் ஜலமச்சுத. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. முகே ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. மதுதத்தாச்ச சம்யுக்தம் மகனீய குணார்ணவ மதுசூதன தேவேச மதுபர்க்கம் கிருகாணமி. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. பஞ்சாமிர்த ஸ்நானமிதம் பயோததி கிருதம் மது சர்க்கராமபி கோவிந்த சகடாசுரபஞ்சன. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. பஞ்சாமிர்த ஸ்நானம் சமர்ப்பயாமி. யத் புருஷேண அவிஷா देवा यज्ञमतन्वता वसन्तो अस्यासीताज्यो ग्रीष्मयत्मः शरद्धविः गङ्गा गोदावरी कृष्णा यमुनाभ्यः समाहृतम् सलिलं विमलं देव स्नानार्थं प्रतिगृह्यताम्। ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. சப்தாஸ்யாः சன்பரிதயக த்ரிசப்த சமித கிருதாக தேவாயத்யஜ்ஞம் தன்வானாக அபத்ரன் புருஷம் பசோ பீதாம்பரயுகம் தேவ கிருகாண சுமனோகரோ தேகி மே சகலானர்த்தான் தேவகி பிரியநந்தன. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. வஸ்துயுக்மம் சமர்ப்பயாமி. தம் யஜ்ஞம் பரிகிஷி பிரௌக்ஷன் புருஷம் ஜாதமக்ரதகா தேன தேவா அயஜந்தா சாத்தியார்ஷயश्च ये உபவீதம் கிருகாணேதம் காஞ்சனம் கமலாபதே பவித்ரம் குரு மாம் தேவ நமः பரமபூருஷ. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. யஜ்ஞோபவீதம் சமர்ப்பயாமி. தஸ்மாத் யஜ்ஞாத் சர்வகுதக சம்பிருதம் வ்ருஷதாஜ்யம் பசூகஸ்தாகச்சக்ரே வாயவ்யான் ஆரண்யான் கிராம்யாश्च ये கந்தம் குங்கும கஸ்தூரி கணசார சமன்விதம் ரிகாணதே நமோ தேவ குப்ஜானுகிரககாரிணே. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. கந்தம் சமர்ப்பயாமி. தஸ்மாத் யஜ்ஞாத் சர்வகுதக ரிச்சஸ்ஸாமானி ஜக்னிரே छन्दागुंसि जज्ञिरे தஸ்மாத் யஜுஸ்தஸ்மாதஜாயதா ஹாரணூபுரகேயூர கிங்கினி தாமபூர்வகோ ரிகாணாபரணம் சர்வம் சரணாகதவத்சல. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. ஆபரணானி சமர்ப்பயாமி. அக்ஷதான் தவலான் திவ்யான் முக்தாபல சமப்பிரபான் வாசுதேவக காணத்வம் நமஸ்தே பக்தவத்சல. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. அக்ஷதான் சமர்ப்பயாமி. தஸ்மாதஸ்வ அஜாயந்தா ஏகேச்சோ பயாததக காவோ கஜக்னிரே தஸ்மாத் தஸ்மாத் ஜாதா அஜாவயக ஜாதீதம்பக பொன்னாக கேதகி மல்லிகாதிபிகி கரவீரை பாரிஜாதை பூஜயாமி ரமாபதியோ. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. நானாவித பரிமளபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் அச்சுதாய நமக. பாதௌ பூஜயாமி. ஓம் கோபாலாய நமக. குல்பௌ பூஜயாமி. ஓம் ஜன்மகீனாய நமக. ஜானுனி பூஜயாமி. ஓம் பூதனா வைரிணே நமக. ஊரு பூஜயாமி. ஓம் சகடாசுரபஞ்சனாய நமக. கட்டிம் பூஜயாமி.
ஓம் நவநீத பிரியாய நமக நாபிம் பூஜயாமி. ஓம் முத்தாளதாளபேத்ரே நமக உதரம் பூஜயாமி. ஓம் மணமாலினே நமக வக்ஷஸ்தலம் பூஜயாமி. ஓம் சதுர்புஜாய நமக ஹஸ்தான் பூஜயாமி. ஓம் கம்சாரயே நமக கண்டம் பூஜயாமி. ஓம் மதுராநாதாய நமக முகம் பூஜயாமி. ஓம் குச்சேல சம்பத்பிரதாய நமக கபோலோ பூஜயாமி. ஓம் கஞ்சலோச்சனாய நமக நேத்ரே பூஜயாமி. ஓம் கருணாநிதயே நமக கர்ணோ பூஜயாமி. ஓம் லலிதாகிருதயே நமக லலாட்டம் பூஜயாமி. ஓம் சுகசம்சுதாய நமக சிரகா பூஜயாமி. ஓம் சர்வேஸ்வராய நமக சர்வாண்யங்காணி பூஜயாமி. யத்புருஷம் யததுகு கதிதா வியகல்பயன் முகம் கிமஸ்ய கௌ பாகு காவூரூபாதா உಚ್ಯತೆ. வனஸ்பத்யுத்பவோ திவ்யோ கந்தாட்யோ கந்த உத்தம பாலகிருஷ்ணமகீ பாலோ தூபாயம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக தூபமாக்ராபயாமி. பிராமணோஸ்ய முகமாசீத் வாகூராஜன்யக்ருதக ஊரூதஸ்ய யத்வைஷ்யக பத்யாகும் சூத்ரோ அஜாயதா. சாத்தியம் திரிவர்த்தி சம்யுக்தம் வன்னினா யோஜிதம் மயா. மృగాணமங்கலம் தீபம் த்ரைலோக்யதிமிராபகோ. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக தீபம் சமர்ப்பயாமி. சந்திரமா மனசோ ஜாதக சக்ஷோ சூர்யோ அஜாயதா. முகாதிந்திரश्चाग्निश्च பிராணாத் வாயுரஜாயதா. நைவேத்யம் கிருஹ்யதாம் தேவ பக்திம் மே அச்சலாம் குரு. இத்திதம் மே வரம் தேகி இகத்ர ச பராம் கதிம். ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக நைவேத்யம் சமர்ப்பயாமி. நாப்யா ஆசீத் அந்தரிக்ஷோ शीर्ष्णोऽद्यौ समवर्तत पद्भ्यां भूमिस्मृतस्तोत्रात् तथा लोकागमकल्पयन्. பூகீபலம் சதாம்பூலம் நாகவல்லீதளைர்யுதம் ஏலாலவங்க சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக தாம்பூலம் சமர்ப்பயாமி. வேதாகமேதௌ புருஷௌ மகாந்தோ ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரி. சர்வாணி ரூபாணி விசித்ய தீரகா நாமானி கிருத்வா விவதனி கதாஸ்தே. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. நீராஜனானந்தரம் சுத்தாஜமணீயம் சமர்ப்பயாமி. நமஸ்கரோமி. தாதா புரஸ்தாத் உதா சகாரா சக்கரப்பிரவித்வான் பிரதிதஸ்சதஸ்ரகா தமேவம் வித்வான் அமிர்த இக பவதி நான்ய பந்தா அயனாய வித்யதே. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக சுவர்ண திவ்ய மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. யானி காணி ச பாபானி ஜன்மாந்தரகிருதானி ச தானி தானி பிரணஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே. பாபோகம் பாப கர்மாகம் பாபாத்மா பாப சம்பவ ராகி மாம் கிருபயா தேவ சரணாகத வத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம. தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தன. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. ஆத்ம பிரதக்ஷிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. உரசா சிரசா திருஷ்ட்யா மனசா வச்சசா ததா பத்யாம் கராभ्यां கர்ணாभ्यां பிரணாமோஷ்டாங்கமுच्यते. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. சாஷ்டாங்க நமஸ்காரான் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. சத்ரமாச்சாதயாமி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. சாமரைர்வீஜயாமி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. நிருத்யம் தர்சயாமி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. கீதம் ஸ்ராவயாமி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. ஆந்தோளிகான்னாரோகயாமி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. அஸ்வானாரோகயாமி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. கஜானாரோகயாமி. சமஸ்த ராஜோபசாரான் தேவோபசாரான் சமர்ப்பயாமி. நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமணகிதாய ச ஜகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய அரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமக. நமஸ்துப்யம் ஜெகநாத தேவகீதனய பிரபோ வசுதேவ சுதானந்த யசோதானந்த வர்தன கோவிந்த கோகுலாதார கோபிகாந்த குணார்ணவ பாகி மாம் பத்மநயன பதிதம் பவசாகரி. ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. பிரார்த்தனா நமஸ்காரம் சமர்ப்பயாமி. அபராத சகஸ்ராணி கிரியந்தே கர்ணிஷம் மயா தாசோயமிதி மாம் மத்வா க்ஷமஸ்வ புருஷோத்தம. ஆவாகனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனம் பூஜாவிதிம் ந ஜானாமி க்ஷமஸ்வ புருஷோத்தம. மந்திரகீனம் கிரியாகீனம் பக்திகீனம் மகேஸ்வர யத்பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்துதி. அனயா புருஷசூக்த விதானபூர்வக தியான ஆவாகனாதி ஷோடசோபசார பூஜையா பகவான் சர்வாத்மகः ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா சுப்ரீதா சுப்ரசன்னா வரதா பவந்து. அகால மிருத்யுகரணம் சர்வவியாதி நிவாரணோ சமஸ்த பாபக்ஷயகரம் ஸ்ரீ பாலகிருஷ்ண பாதோதகம் பாவனம் சுபம். ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நமக. பிரசாதம் சிரசா கிருண்ணாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.